என்ன ஸ்டூடெண்ட்ஸ்னு வர காணோம், இன்னைக்கு என்னாச்சு? ம்
Good morning sir.
ம் good morning good morning.
Good morning sir.
உட்காருங்க உட்காருங்க.
Thank you sir.
Thank you sir.
ம் இப்போ இன்னைக்கு என்ன லெசன் ஆரம்பிக்கலாம்? Maths, physics, chemistry, your choice.
அது சயின்ஸில் கொஞ்சம் டவுட் வந்துச்சு சார்.
எதை பற்றி?
அதான் சார், காது எப்படி வேலை செய்யும், கண்ணு எப்படி வேலை செய்யும், நம்ம வாய் எப்படி வேலை செய்யும், அதுலெல்லாம் கொஞ்சம் டவுட்ஸ் இருக்கு சார்.
ஓகே. ம் ஓகே ஓகே
ஆ ஆமாம்,
ஆமாம் தானே?
ஓகே. மனித உடல்ல எந்த பகுதி எப்படி வேலை செய்யும்னு ஒரு தியரி எழுத சொன்னனே, எழுதுனீங்களா?
ஆ, எழுதிட்டேன் சார்.
எழுதியாச்சு.
எங்க காட்டுங்க. ஓகே,
இந்தாங்க சார்.
இந்த பாருங்க. அம்மா ரேகா,
ஆ சொல்லுங்க சார்.
நீ கொஞ்சம் இப்படி வாம்மா. இதோ இங்க பாரு, இந்த நெத்தி இருக்குல்லம்மா, இது அறிவை காட்டுது.
ம் ஓகே.
இந்த கண்ணு உண்மையை கிரகிக்கும்.
ம் ம் ம்
இந்த காது சத்தத்தை உள்வாங்கிக்கும்.
ஓ
இந்த வாயி பேசுறதுக்கு பயன்படும்.
ம் ம்
அதுக்கப்புறம் இந்த கை இருக்குல்ல, அது பயன்படுத்துறதுக்கு.
ம் ம்
இந்த கால் இருக்குல்ல, தைரியமா முன்னோக்கி போறதுக்கு பயன்படும்.
ம்
மனுஷனுக்கு உபயோகப்படுறது இதெல்லாம்.
ம் ம்
இன்னும் சிலதெல்லாம் இருக்கு, அதையெல்லாம் உங்க அம்மா கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்க.
சார், அப்போ நான் கிளம்பட்டுமா?
ஆ சரி, போய் உட்காருமா.
சரிங்க சார்.
ஆ ஆமா, இங்க வா.
ஆ
உங்க அம்மாவை கேட்காத,
ம்
நீயே கிரகிச்சுக்க. சரியாம்மா, போ.
Okay sir.
என்னப்பா ராகேஷ், நேற்று சொன்ன ஒர்க்கில் எதை பண்ண?
ஆ சொல்லுங்க சார். அது வந்து சார், நீங்கள் சில விஷயங்களை கேட்டீங்கல்ல, நான் அதை நல்லா பரிசீலனை பண்ணி நல்லா படிச்சு கிரகிச்சுக்கிட்டு ஒன் பை ஒன்னா உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணலான்னு அதை பற்றி தான் நான் யோசிக்கிறேன் சார்.
ம் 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 இன்னும் யோசிக்கிறியா?
ஆ, நேற்று நீங்கள் ரேகாவை ஏதோ கேட்டீங்கல்ல சார், அவ இப்போ உங்களுக்கு சொல்லுவாளாம் சார்.
ம் பாரும்மா, அம்மா ரேகா,
சொல்லுங்க சார்.
நேத்தி சில மச்சங்களை பத்தி கேட்டேல்ல,
ஆமா சார்.
உனக்கு எங்கெங்க இருக்குன்னு எனக்கு காட்டு.
சரிங்க சார்.
இப்படி வா.
ஓகே.
எங்கெல்லாம் இருக்கு காட்டு பார்க்கலாம்.
இங்க ஒன்னு இருக்கு மாஸ்டர். இங்க இருக்கு. இங்க ஒன்னு இருக்கு சார்.
எங்க காட்டு?
இங்க ஒன்னு, இங்க சார்.
ம், ஆஹா.
இங்க கூட ஒன்னு இருக்கு சார்.
ஓ, உன் சட்டையை கொஞ்சம் தூக்கி காட்டு. நல்லா தூக்கி காட்டுமா.
ஆ
முதல்ல இந்த மச்சத்தை பற்றி நான் எதுக்காக கேட்டேன் தெரியுமா ராஜேஷ்?
ஆ, தெரியாது சார்.
நான் எதுக்கு கேட்டேன்னா, நாளைக்கு ஸ்கூலுக்கு ஹெட்மாஸ்டர் வராரு. அவர் உங்ககிட்ட சில கேள்விகளெல்லாம் கேட்பாரு. அந்த மாதிரி சமயத்தில் நீங்கள் ஈஸியாக சொல்லணுங்கிறதுக்காக இப்போ நான் சொல்கிறேன்.
அப்படியா சார்? சரிங்க சார்.
ஆமாம், சில டிப்ஸ் எல்லாம் நான் உங்களுக்கு முன்னாடியே சொல்லிடுறேன். ஓகே?
Okay sir.
அதுதானே தவிர இதை பற்றி ரொம்ப யோசிச்சு குழம்பிக்காதீங்க. ஓகே, நீங்கள் நல்லா படிங்க. இன்னைக்கு கிளாஸ் முடிஞ்சிடுச்சு, நாளைக்கு வாங்க, சரியா?
ம் ம் ஆ சரிங்க சார்.
சரி, போயிட்டு வாங்க.
கிளம்பலாமா ரேகா?
சரி போலாம்.
சார் என்னோட பேப்பர் சார்.
இந்தாப்பா வாங்கிக்க.
ச்சீ. ச்சீ.
பிரியா, பிரியா, என்னம்மா ஆச்சு? ஏன் அழற?
மாஸ்டர் எங்கெங்கயோ என்ன தொட்டாரு, என்னென்னமோ பண்ணாரு. எனக்கு ஒண்ணுமே புரியல.
அவன் அந்த மாதிரி நடந்துக்கிறானா? அவனை என்ன பண்றேன் பாரு. அழாதம்மா, நீ அழாத, கண்ணை தொடச்சுக்க. நீ போய் ஃப்ரெஷ் ஆயிட்டு வா போ. நான் போய் டீ கொண்டு வரேன். இந்தா, இத குடி.
ம்.
அழாதம்மா, பொண்ணுங்க எப்பவும் தைரியமா இருக்கணும். அவனை நான் பாத்துக்கிறேன், விடு. நீ உட்காரு. சின்ன பொண்ணு மாதிரி எல்லாத்துக்கும் அழுதுட்டு இருக்க. கண்ணு எப்படி ஆயிடுச்சு பாரு. சரி, முதல்ல டீயை குடி. நீ கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடு. அவனை நான் பாத்துக்கிறேன், நீ அழாத, என்ன? தைரியமா இருக்கணும்.
ம்.
நீ ரெஸ்ட் எடு.
அந்த பொறம்போக்கு கதையே இப்ப நான் பாத்துக்கிறேன்.
Resolution of the problem is something went on the errors of the accounting section.
என்னப்பா, என்ன மாஸ்டர் நீ?
நீ யாருமா?
பசங்களுக்கு பாடம் கத்துக் கொடுக்க அனுப்பிச்சா நீ செக்ஸ் பாடத்தை கத்துக் கொடுக்குறியா?
நீ யாருன்னு சொல்லவே இல்லையே.
நான் பிரியாவோட அக்கா.
ஓ, பிரியாவோட அக்காவா? நீ இவ்வளவு அழகா இருக்கியே, இந்த அழகு பிரியா அக்காவுக்கு இல்லாம அன்னிக்கா இருக்கும்?
ஆ,
ஆமா, அந்த கண்ணு, அந்த இடுப்பு, அந்த உதடு நிஜமாவே சூப்பரா இருக்கு.
நீங்க ரொம்ப நல்லவங்களா இருக்கீங்க. ஏன் தேவையில்லாம கெட்ட பேர் வாங்குறீங்க? உங்களுக்குள்ள நல்ல ரைட்டரும் இருக்காரு போல. அதுவும் இல்லாம அழகாவும் இருக்கீங்க. எதுக்கு அந்த மாதிரி நடந்துக்கிறீங்க? நீங்க நினைச்சா எத்தனை பேர் கிடைப்பாங்க. அவ சின்ன பொண்ணு.
யாரோ என்னம்மா, நீ என்ன விரும்புறியா?
நீங்க இப்படி திடீர்னு கேட்டா எப்படிங்க?
நல்ல விஷயங்கள்லாம் திடீர்னு தாம்மா நடக்கும்.
நான் அவ்வளோ அழகா இருக்கேனா? என்ன உங்களுக்கு பிடிச்சிருக்கா?
பிடிச்சிருக்கு. நீ கோச்சிக்க மாட்டேன்னா உனக்கு ஒரு விஷயம் சொல்றேன்.
சொல்லுங்க.
முதல்ல தப்பு நமக்குள்ள தான் இருக்கும், வெளியே தெரியாது. நைட் நமக்குள்ளேயே வச்சுக்குவோம், அப்புறம் மார்னிங்கு அதை வெளியே அனுப்பிடுவோம். அதுவும் நம்மளுது தானே. ஏன் அப்படி பண்ணுறோம்? ஏன்னா நாம் நினைக்கிற மாதிரி கழுதை குதிரையாகாது. ஆனால் நாம் நினைச்சா குதிரை கழுதையாகும். எதுவாக இருந்தாலும் நம்ம பார்க்குற பார்வையில் தான் அதோட முறையும் பலனும் இருக்கும். கொஞ்சம் நீங்களே யோசிச்சு பாருங்க.
சரி, நான் உங்களுக்கு வேணுமா?
எஸ்.
அப்போ ஒரு வேலை செய்யுங்க, என் தங்கச்சியை விட்டுடுங்க.
சுடுசாதம் எதுக்கு பழையது சாப்பிட சொல்ற? எதுவாக இருந்தா என்ன, என் பசி தீந்துரும்.
ஓகே.
சரி, ஓகேவா?
ஆனா ஒண்ணு, இப்ப வேண்டாம், நாளைக்கு ஓகே. இன்னைக்கு லாஸ்டர் டே.
என்னது?
அதான் பீரியட்ஸ்ன்னு சொல்றேன்.
ஓ, அது ஒன்று இருக்குல்ல பொம்பளைகளுக்கு. ம் சரி, ஓகே பாய். எதுவாக இருந்தானே பசிக்காக பார்க்கும்போது நல்ல விருந்தே கிடைக்குது.
அக்கா, அக்கா, இங்க வாக்கா.
என்னாச்சுமா? என்னாச்சு பிரியா?
கனவு வந்துச்சுக்கா, கெட்ட கனவு. மாஸ்டர் என்னென்னமோ பண்ற மாதிரி கனவு வந்தது.
அப்படியா? நீ பயப்படாத செல்லம், நான் இருக்கேன்ல. உங்க சார்கிட்ட நான் பேசிட்டேன்.
ம்.
நாளையிலேருந்து உன்னை டிஸ்டர்ப் பண்ண மாட்டாரு. சரியா?
ம்.
சந்தோஷமா படிக்கணும். என் வாழ்க்கை என்னானாலும் பரவாயில்ல, என் தங்கச்சி சந்தோஷமா இருக்கணும்.